Hi viewers, welcome to Madhunisha YouTube channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி க இந்த புரட்டாசி மாதம் கறியை மிஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கறி குழம்பு மிஞ்சுற டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. இப்போ அதே எண்ணெயில் கடுகு போட்டு நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துங்க. வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு ந நசுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி நான் மூணு பெரிய பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். இது சேர்த்து தக்காளி சீக்கிரமாக நல்லா குழைய வதங்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கங்க. நம்ம தக்காளியை சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக தான் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட நான் இப்போ தேங்காய் சேர்த்துக்கேன். இது தேங்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். நீங்கள் தேங்காய்க்கு பதில் கடலக்காய் இருக்குது, அதாவது வேர்க்கடலை இருக்குல்ல, பச்சை வேர்க்கடலை சேர்த்து இந்த எண்ணெயிலே வதக்கிட்டு அதையுமே செஞ்சலாம், சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு மிளகாய் தூள், இதுக்கும் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இதில் மல்லி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் இருக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல கத்திரிக்காய், அதையுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. நல்லா வதங்கி வந்துடுச்சு. எல்லாம் நல்லா ஒன்றா கரண்டு வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருந்தேன். அதை கரைச்சி இது கூட ஊற்றிக்கிட்டு, உங்களுக்கு திக்காக கிரேவி மாதிரி வேணும்னா அப்படியே புளி தண்ணியோடு கலந்து விட்டு இறக்கிடுங்க. குழம்பு மாதிரி குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கி கடைசியாக மல்லி தூவி இறக்குனா சுவையான kathirika Kulambu ரெடி. வீடியோ.